அன்பு நேயர்களே வணக்கம். நாம் நம்முடைய ஆன்மீக உணர்வுக்கு வடிகாலாகவும், நம்முடைய ஆரோக்கியத்துக்கு வடிகாலாகவும், நம்முடைய வாழ்க்கை மேம்பாட்டுக்கு உறுதுணையாகவும் இருக்கக்கூடிய பல அற்புதமான விளையாட்டுக்களை நாம் மறந்துவிட்டோம். நான் இப்போ சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான். அப்போல்லாம் அடிக்கடி இந்த விளையாட்டை விளையாடுவார்கள். இப்போ சுத்தமாக அது நம்ம விளையாடுறதே கிடையாது. மாதம் ஒரு முறையாவது இந்த விளையாட்டை ஒரு ஆன்மீக சிந்தனையோடு, சும்மா விளையாடுறது கிடையாது, அதை செய்தால் நமக்கு பல உண்மைகள் தெரிய வரும். நம்முடைய வாழ்க்கை மிக அற்புதமாக அமையும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்முடைய உடல் உழைப்பு, மன மகிழ்ச்சி, அறிவு வளர்ச்சி, இதுக்கு தான் இந்த விளையாட்டுக்கள் எல்லாம். உடல் உழைப்பு, நல்ல தெம்பு வேணுங்கிறதுக்காக தான் நமக்கு பல விதமான விளையாட்டுக்கள், ஓடிய விளையாடுகின்ற பல விளையாட்டுக்கள் இருக்குது. அதெல்லாம் மறந்துட்டோம். இப்போது குனிகிறது, நிமிறது, ஓடுறது எல்லாம் போயிடுச்சு. இப்போ பல விஷயங்கள் மறந்துட்டோம். சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு கலாச்சாரம், விட்டு தருதல், இவைகளெல்லாம் அந்த விளையாட்டிலே பொதிந்திருந்தன, ஒரு ஆன்மீக உணர்வை வளர்த்தன. இப்போ அதெல்லாம் மறந்துட்டோம். அந்த மாதிரி ஆன்மீக உணர்வை வளர்க்கக்கூடிய ஒரு விளையாட்டுத்தான் இந்த பரமபதம்ங்கிற விளையாட்டு. முன்னாடியெல்லாம் பெரும்பாலும் திருவிழாவில் பார்த்தீங்கன்னா அந்த பரமபதம்னுட்டு ஒரு சின்ன ஒரு ஷீட்டு ஒன்று கிடைக்கும். அதை வச்சுக்கிட்டு அதில் பார்த்தீங்கன்னா பலவிதமான விஷயங்கள் இருக்கும். அது நம்முடைய அண்டங்களிலே இருக்கக்கூடிய பல்வேறு விதமான கஷ்டங்கள், நஷ்டங்கள் எல்லாவற்றையும் காட்டுவது. விஷ ஜந்துக்கள் இருக்கும், நல்லா அற்புதமான பழங்கள், கனிகள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள் இருக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மேலே போகிறதுக்காக ஏணிகள் இருக்கும், ஏற்றி விடுவதற்கான ஏணிகள் இருக்கும். அப்புறம் விஷ ஜந்துக்கள், அதை கடிச்சோம்னா திருப்படி அதனுடைய வால் பகுதி கீழே இறக்கி விட்டுரும். இந்த மாதிரி இருக்கும். அப்போ ஏற்றம் இறக்கம் நிறைந்தது தான் வாழ்க்கை, இதை எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற படிப்பினையும், இதை ஒரே அடியாக நம்ம மேலே போயிட முடியாது. படிப்படியாக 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 அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 8-9 அடுக்குகள் இருக்கும். இந்த 9 அடுக்குகளையும் பார்த்தீங்கன்னா ஏணிகளும் இருக்கும், அதே மாதிரி பாம்புகளும் இருக்கும். பாம்புகள் இறக்கிவிடும், அது விஷம் மாதிரி துன்பம்னு வச்சுக்கோங்களா. இன்பம்ங்கிறது மகிழ்ச்சி, அது ஏற்றும். இப்போ ஏற்ற இறக்கங்கள் இவைகள் இருக்கும், இதை அனுசரித்துத்தான் வாழ வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது கீழே இருக்கிற இடத்துலேருந்து படிப்படியாக படிப்படியாக அந்த வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அப்படித்தான் நம்முடைய மனித பிறவியும் வந்திருக்கிறது. தினசரி திருவாசகம் படிக்கிறவங்களுக்கு மாணிக்க வாசகரனுடைய இந்த பாட்டு தெரியும். முதல் முதல்ல ஒரு உயிர் என்பது புல் தான் ஒரு உயிர். அதனால தான் ரொம்ப தாழ்ந்த உயிர்களிலே பார்த்தோம்னா புல்லை சொல்லுகின்றோம். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய், இப்படி எத்தனை பிறவிகள் செல்லாத நின்ற இத்தாவர ஜங்கமத்துள் என்கிறார். எல்லா பிறவியும் பிறந்து இளைத்தேன். ஒரு விஷயத்தை நல்லா சொல்றார் பாருங்க. எந்த மனிதனும் நேரடியாக மனித பிறவி எடுப்பது கிடையாது. நீங்கள் இந்த குழந்தையினுடைய வளர்ச்சி வயிற்றில் இருக்கும்போதே பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு நீரில் இருந்து ஒரு புழு மாதிரி ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக, அப்போது நம்ம இவ்வளவு உயர்ந்த மனித பிறவியை அடைவதற்கு முன்னாலே எவ்வளவு துன்பப்பட்டிருப்போம், எவ்வளவு ஏற்றங்களோடு இந்த மனித பிறவியை எடுத்திருப்போம் என்பது அந்த பரமபத விளையாட்டு காட்டுகிறது. எத்தனையோ ஏற்ற இறக்கங்களுக்கு பின்னாடி வந்துட்டோம். அதுக்கப்புறம் பாருங்க, மேலே போயிட்டோம்னா ஒரு பாம்பு மட்டும்தான் இருக்கும், பாக்கி எதுவுமே இருக்காது இல்லையா? அங்கே ஏணிகளெல்லாம் இருக்காது. ஏணிகளெல்லாம் ஏறி மேலே போயிட்டோம்னா கடைசி அந்த பேரின்பம் அல்லது வீடு பேறு அல்லது பிறவா நிலை, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பெரிய பாம்பு இருக்கும். ஆனால் அந்த பாம்பு கடிச்சிடுச்சுன்னா இடையில எல்லாம் நிற்க முடியாது. கடைசியில் அந்த புல்லுன்னுட்டு சொல்கிறோம் இல்லையா, முதல் உயிரினம், அந்த உயிரினத்தில் கொண்டு போய் தாழ்ந்த மிக தாழ்ந்த பிறவியில் கொண்டு போய் சேர்த்து விடும். அவன் எல்லாம் போண்டியாகி தெருவில் நின்னான்னு சொல்கிறான் பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் போனோம்னா பரவாயில்ல, 10 லட்சத்தில் 1 லட்சம் போனால் 9 லட்சம் வச்சுக்கலாம் இல்லையா? ஆனால் எல்லாமே போயிடுச்சு, கட்டின துணி உட்பட போயிடுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அதுதான் அந்த விஷயம். இது யாருக்கு நிகழுதுன்னா, எவன் மேலே போனானோ அவனுக்கு தான், கீழே உள்ளவனுக்கு இது நிகழ்வது கிடையாது. அப்போது முழுமையான அறிவு வளர்ச்சி பெற்ற ஒரு மனிதனுக்குத்தான் 2 வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நம்முடைய மனித பிறவிக்கு 2 வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒரு வாய்ப்பு, இந்த மனித பிறவியை நல்ல விதமாக வாழ்ந்து இந்த மனித பிறவியினுடைய நிறைவிலே நம்ம இனி பிறவாத நிலையோ அல்லது ஒரு பேரின்ப சந்தோஷமான ஒரு புண்ணிய நிலையையோ அடைய வேண்டும் இல்லையே, கீழே இறங்கக்கூடாது. ஆனால் இந்த மனித பிறவி இவ்வளவு ஏறி வந்து ஒரு சின்ன தப்பு பண்ணி ஒரு துரோகம் பண்ணி, அது குரு துரோகமோ இல்லை தெய்வ துரோகமோ இல்லை யாருக்கோ ஏதோ ஒன்று பண்ணி செய்யக்கூடாத வேலையை செஞ்சு இது இறங்கிடுச்சுன்னா கடைசியில் நமக்கு கிடைத்த மனித பிறவியும் வீணாக போயிடுச்சு. அமுதம் கிடைத்தும் உண்ணாதவன் போல ஆகிவிடுவோம் அல்லவா? இதுதான் அந்த இடம் உணர்த்துது இந்த பரமபதத்தில். அப்போது நம்ம தெய்வ அருளால் அந்த விஷயத்தை தாண்டுறோம். ஏன்னா அந்த இடத்துல போனோடனே பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா வந்து அந்த தாயக்கிட்டே உருட்ட மாட்டோம். தெய்வமே, இந்த பாம்பு கடிக்காமல் அந்த பக்கம் போயிடணும், நான் இதுலேருந்து தப்பிச்சிடணும், இந்த ஒரு உணர்வு வரும். ஒரு பிரார்த்தனை உணர்வு அந்த இடத்துல போடும்போது வரும். ஏன்னா மாட்டிக்கிட்டோம்னா மறுபடியும் ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? அதனால் தாண்டிட்டோம்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். விளையாட்டு தான். ஆனால் இந்த மனித பிறவியிலே எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் நல்ல வழிபாடு, நல்ல தெய்வ பலம், நல்ல குருபலம் இவற்றோடு வாழ்வாங்கு வாழ்ந்து எல்லா விஷயங்களையும் அனுபவித்து விட்டு அந்த பக்கம் போகிறது இருக்குது இல்லையா? அது எவ்வளோ சந்தோஷம். அப்போ அந்த இடத்துல ஒரு பிரார்த்தனை இருக்குது. எப்படி விளையாடுறது பரமபதம். ஆனால் அந்த நேரத்தில் என்ன செய்வோம்? கடவுளே எனக்கு அந்த பக்கத்தில் அந்த பாம்பில் கடிபடாமல் அந்த பக்கத்தில் போகிற மாதிரி எனக்கு இந்த தாயக்கட்டையில் ஒரு நம்பர் போடணும் அப்படின்ட்டு சொல்கிறோம் இல்லையா? இது என்ன விஷயம்? அப்போ இந்த மனித பிறவியில் என்ன பண்ணணும்? மனித பிறவி நம்ம எப்படியோ எடுத்துட்டோம், ஆனால் இந்த மனித பிறவிக்கு வர ஒரு சிறப்பும் இல்லையா அப்படின்னு சொன்னால் எத்தனை கோயில்கள் இருக்கு. திருநாவுக்கரசு அவருக்கு அப்பர்னு பேர். ஏன் அவருக்கு அப்பர்னு பேருன்னு சொன்னால், அப்பர்னா மேலேன்னுட்டு அர்த்தம். நம்ம எல்லாம் மேம்படுத்துவதற்காகவே அவர் தேவாரம் பாடியிருக்கிறார். அவர் என்ன தெரியுமா சொல்றார்? அற்புதமான மனித பிறவியாச்சே, தேவர்களுக்கும் கிடைக்காத பிறவியாச்சே, இது கிடைச்சதுக்கு நீங்கள் புண்ணியமெல்லாம் பண்ணியிருக்கணும். எதுக்காக புண்ணியம் பண்ணியிருக்கணும்? அப்படி என்ன இந்த மனித பிறவியில சிறப்புன்னா சொல்றாரு, குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தம் உடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. நடராஜரை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குமென்னா இந்த பிறவி பெறுவதை விட என்ன பெரும் பலன் இருக்க முடியும்னு சொல்றாரு இல்லையா? அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, இப்ப மனித பிறவி நம்ம எடுத்துட்டோம். அவர் மனித பிறவி எடுத்தா இதை விட புண்ணியமே இல்லை நான் சொன்னாரு. அந்த புண்ணியமான மனித பிறவியை எடுத்துட்டோம். அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? இப்ப நம்ம நடராஜர் கோயிலும் இருக்கு, நடராஜர் அங்கங்க இருக்கிறார். இப்ப அவரை பார்க்க விட்டுட்டோம்னு சொன்னா இந்த மனித பிறவியாலே என்ன பலன்? இவைகளெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனித பிறவியினுடைய மகத்துவத்தையும் இந்த மனித பிறவியை வைத்துக்கொண்டு அடுத்த நிலைக்கு எப்படி போவது என்பதையும் தெரிந்து கொள்வதற்காக மாதம் ஒரு முறையாவது நீங்கள் குடும்பத்தோடு அமர்ந்து இந்த பரமபதம் விளையாட்டை விளையாடுங்கள். அது உங்களுக்கு பல்வேறு விதமான ஆன்மீக பாடங்களை கற்றுத்தரும்.